அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் Meena RASI நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Meena RASI நேயர்களே, இரண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வரப்போகின்றார். அஷ்டம சனியில் இருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள். இனி முடங்கிக் கொண்டு இருந்த நீங்கள் சுறுசுறுப்புடன் வீர நடை போடுவீர்கள். மனதில் பட்டதை துணிந்து செய்வீர்கள். இதுவரையில் இருந்த பயம் பஞ்சு போல் பறந்துவிடும். குடும்பத்தில் குதூகலம்தான். பிள்ளைகளுக்கு திருமணம், சுப செலவுகள் ஏற்படும். ஒன்பதாம் இடம் சனி உறவினர் வருகையை அதிகரிக்கும். வீடு, மனை, வாகனம் வெகு ஜோராக அமையும். வேலையில்லா திண்டாட்டம் தீரும். வேலையில்லா பட்டதாரிகள் விஐபி ஆவார்கள். பொன் பொருள் சேரும். பெற்றோர் உடல் நலனில் கவனம் தேவை. மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடங்களை சனி பார்வை செய்வதால் வீண் விவாதம் வரும். உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுங்கள். வாதம் செய்ய வேண்டாம். விட்டு கொடுத்தவன் கெட்டதாக சரித்திரமில்லை என்பதை புரிந்து செயல்படுங்கள். மன நிம்மதி உண்டாகும். சொத்து விஷயத்திலும் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் விஷயத்திலும் கவனம் தேவை. பொதுவாக பாக்கியத்தில் உள்ள சனி பகவான் சகல பாக்கியங்களையும் வாரி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம்: சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். புளி சாதத்தை மாதத்தில் ஒரு சனிக்கிழமையாவது தானம் கொடுங்கள். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வணங்குங்கள். சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும். மற்ற ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.